அனைவருக்கும் வணக்கம். திரைத்துறையில் வந்து உச்ச நட்சத்திரம் நிறைய பேர் இருக்காங்க. அதில் ஒருத்தர் தான் நம்முடைய அஜித்குமார். அதே நேரத்தில் அவர் வந்து தனிப்பட்ட வாழ்க்கை முறையிலும் சரி, சினிமா வாழ்க்கை முறையிலும் சரி, எந்த ஒரு அல்டாப் இல்லாமல் ஒரு அமைதியான வாழக்கூடிய ஒரு அருமையான தம்பி தான் அவர். அவர் வந்து பத்மபூஷன் விருது வாங்கியிருப்பது ரொம்ப பெருமையாக இருக்கிறது. உண்மையிலேயே மிகவும் தகுதியான அந்த நபருக்கு தான் கொடுக்கப்பட்டிருக்கிறது நான் உணர்கிறேன். இன்றைக்கி ரஜினிகாந்த் கூட அவருக்கு வாழ்த்து சொல்லியிருக்கிறாரு. நாமும் voice of Sekar Tamil channel மூலமாக வாழ்த்து சொல்லுவோம். அதே நேரத்தில் கொஞ்சம் காசு பணம் வந்துட்டால் ரொம்ப ஆடுற நபர்களை நம்ம பார்க்குறோம். குறிப்பாக அரசியலில் வந்துட்டாக்கா மக்களை குழப்பி நிறைய வந்து சம்பாதிக்கிறவங்கள நம்ம பார்க்குற போது இந்த அமைதியான மனிதரை நாம் வந்து பார்த்து நிறையா கற்றுக்கணுங்கிறது வந்து சில அரசியல்வாதிகள், அதாவது சினிமாவிலேருந்து வந்த அரசியல்வாதிகள் வந்து இவரை வந்து ஒரு பாடமாக எடுத்துக்கணுங்கிறது தான் என்னுடைய வேண்டுகோளாக இருக்கிறது. எனவே இந்த அமைதியான நல்ல மனிதருக்கு அந்த பத்மபூஷன் விருது கிடைச்சது பெருமைப்படக்கூடிய ஒன்றாக இருப்பதனால மீண்டும் நாம் அவரை வாழ்த்துவோம். நன்றி, வணக்கம்.